எழுதுவது என்பது சோர்வை தரும். எழுதுறது செயற்கையானது. அது பேனா கண்டுபிடிச்சதுனால தான் நம்ம எழுதிக்கிட்டு இருக்கோம். பேனா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த பேனாவை கண்டுபிடிப்பதற்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருந்தது. இன்றைக்கி நம்ம பேனா கண்டுபிடிக்கிறோம். இதுக்கு முன்னாடி இருந்த தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டு எழுத்தாணி அப்படி நிறைய முறைகளை ஓ முள்ளை வச்சு எழுதுனாங்க. குத்தி குத்தி ஓட்டை ஓட்டை போட்டு தொடர்ச்சியாக ஓட்டை போட்டு ஒரு எழுத்தை எழுதுனாங்க. அப்புறம் கல்வெட்டுகளில் எழுதுனாங்க. எழுத்தாணிகளை கண்டுபிடிப்பதற்கு, பேனாவை கண்டுபிடிப்பதற்கு பல முயற்சிகள் நடைபெற்றது. அவ்வாறு தான் நமது எழுதுகிற வழக்கம் என்பது ஒரு எல்லாரும் எழுதுகிற வழக்கம் ஏற்பட்டுச்சு. அப்போது கடந்த காலம் வந்து காலத்தில் வந்து எல்லாரும் எழுதியிருப்பாங்களா அப்படின்னா, எல்லாருமே எழுதி எழுதி எழுதினால் கூட தரையில் எழுதியிருப்பார்கள் அல்லது எழுத்தாணியில் கூட எழுதியிருக்கலாம். ஆனால் மிகவும் குறைவாக தான் எழுதியிருப்பார்கள் கடந்த காலங்களில். எல்லோரும் இன்றைக்கி வந்து எல்லாருமே எழுதுகிறோம். என்ன காரணம் அப்படின்னா பேனா தான் காரணம். ஒரு கடந்த காலத்தில் ஓலைச்சுவடியில் எல்லாருமே எழுதியிருப்பாங்க. எழுதுறதுக்குன்னே வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. எல்லாருக்குமே வந்து அதாவது எழுத படிக்க தெரிந்திருக்கலாம். ஆனால் எல்லோரும் எழுதுகிறவர்களாக இருந்திருக்க மாட்டார்கள். ஏன்னா காரணம் என்னென்னா, அதுக்கு தகுந்த மாதிரியான எழுதுகோல் இல்லை என்று இப்போது க சொல்லலாம். இப்போ மையெல்லாம் அரைச்சி அதில் வந்து மயிலிறகை தொட்டு எழுதுகிற வழக்கம். எதில் எழுதியிருப்பார்கள்? ஓலை வரை ஓலையில், அதாவது திரைச்சீலையில் எழுதியிருப்பார்கள். இப்போ ஒரு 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 செய்தியை சொல்கிறதுக்காக அரசர் என்ன பண்ணுவார்? ஒரு துணியில் அந்த மாதிரி மையை தொட்டு ஒரு தூரிகை கொண்டு எழுதி ம மயில் இறகுகளால், பறவைகளின் இறகுகளால் செய்யப்பட்ட தூரிகைகளை கொண்டு அவர் எழுதி எழுதுவார். இந்த மாதிரி எழுதுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அப்படிங்கும்போது கண்டிப்பாக எல்லா மக்களுமே எழுத மாட்டாங்க. கடந்த காலத்தில் எல்லா மக்களுமே எழுத மாட்டாங்க. ஆனால் எழுத்தறிவு உடையவர்களாக அவர் இருந்திருப்பார்கள். எப்படின்னா பெயரை எழுதுபவர்களாகவும் அனைத்து மொழிகளில் உள்ள, அப்போ அதனால தான் சொ சொல்லப்போனால் மொழிகளில் உள்ள அனைத்து எழுத்துக்களையும் தெரிந்தவர்களாகவும் கவிதை எழுதுபவர்களாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் கை விரல்களை கொண்டு மணல் தரையிலேயே கவிதைகளை எழுதிவிடலாம். கவிதை என்றால் அது எழுதப்பட வேண்டிய எழுதப்பட வேண்டும். அப்போ எழுத்தறிவுங்கிறது கடந்த காலத்தில் எல்லாருமே எழுதுகிற வழக்கம் இல்லை மக்கள்கிட்ட. அப்போ எப்போ எழுதுகிற வழக்கம்? இன்றைக்கி வந்து ஸ்கூலில், பள்ளிக்கூடத்தில், கல்லூரிகளில் எல்லோருமே எழுதுகிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம் என்றால் பேனா தான் காரணம். பேனா எப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டதோ, பேனா மைய தொட்டு தொட்டு எழுதுனாங்க. அதாவது பேனா கண்டுபிடிச்சாங்க. அப்போ வந்து மைய தொட்டு தொட்டு முக்கி முக்கி நிப்பை வந்து அந்த my my பார்டரில் முக்கி அதை எடுத்து எழுதுனாங்க. அப்போ அப்போ கூட அப்போ கூட அது சிரமமானதாக தான் இருந்தது.
எ- எழுதுவது என்பது சிரமம், ரொம்ப சிரமமாக இருந்தது அப்படின்னா, அப்போ கூட அப்போ எல்லா மக்களும் எப்போ வந்து எ- எழு எழுதுபவர்களாக இல்லை. எல்லா மக்களும் எழுதுபவர்களாக அந்த காலத்தில் கூட இல்லை. மையை தொட்டு தொட்டு எழுதும்போது அப்போது எல்லாரையும் எழுத வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பேனா கண்டுபிடிக்கப்பட்டது. எல்லோரும் எழுத வேண்டும். எல்லோருக்கும் அந்த ஆசை இருந்திருக்கும். என்னடா ஒரு இவர் எழுத்தாளர், இவர் எழுதுவார் அப்படின்னா அந்த பெருமை அவருக்கு போய் சேரும். ஆனால் மற்ற மக்களெல்லாம் அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பார்கள். ஏன்னா நம்ம நம்மளுக்கு அந்த எப்படி அப்போ எ அந்த பெருமை எல்லோருக்கும் சேர வேண்டும் என்பதற்காக பேனா கண்டுபிடிக்கப்பட்டது. ஏன்னா சாதாரண மக்கள் எப்படின்னா, அவர்கள் விரும்பினால் எழுத வேண்டியது தானே அப்படின்னு நம்ம சொல்லலாம். யார் தடுத்தார்கள் அவர்களை? சாதாரண மக்கள் வந்து ஈஸியாக இருந்தால் மட்டும்தான் அவங்க எந்த ஒரு வேலையும் செய்வாங்க. அதுதான் மனித இயல்பும் கூட. இயற்கையான மனிதர்கள், இவர்களை வந்து இயற்கையான மக்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போ எனக்கு ஈ எனக்கு எழுதணுங்கிற ஆசை இருக்குப்பா, அதே நேரத்தில் எனக்கு ஈஸியாக இருந்தால் மட்டும்தான் நான் எழுதுவேன் அப்படின்னு அவங்க அவங்களுடைய ஆசைகள் இப்போ ஆசைகளுக்கு அவங்க வந்து ஒரு வரையறை வச்சுருப்பாங்க, ஒரு வரமுறை வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாவற்றின் மீதும் ஆசை இருக்கும். ஆனால் அதற்காக ஏன் முயற்சிக்க மாட்டேன் என்கிறார்கள்? அதற்கு அவர் ஈ எளிதாக இருந்தால் மட்டும்தான் அவர்கள் அதற்கு முயற்சிப்பார்கள். ரொம்ப எளிதாக இருக்கணும். அதாவது பா ரொம்ப சிரமப்படவே கூடாது. ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு அவங்க வந்து சிரமப்படவே கூடாது. கடினமாக உழைக்கக்கூடாது. தினமும் ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் உழைக்கணும். குடும்பத்தோட நேரம் செலவிடணும். நேரம் செலவிடணும். ரொம்பவும் அதிகாலையில் எந்திரிக்கணும் அப்படின்லாம் இல்லை. ரொம்பவும் இது இல்லாமல் அப்படி கேஷுவலாக அப்படி இயல்பாக வாழணும் அவங்களுக்கு. அப்படிப்பட்டவங்க தான் அந்த வந்து பெரும்பாலான மக்கள், சாதாரண மக்கள், சாமானிய மக்கள். அவர்களுக்கு வந்து எளிதாக இருக்கணும். அப்படிங்கும்போது எழுதணுங்கிற ஆசை வந்து அவர்களுக்கு ரொம்ப இருந்துச்சு. ஏன்னா எழுத்துக்கு அந்த காலத்தில் ரொம்ப முக்கியம். பாருங்கள், எழுத்து வந்து ரொம்ப அரிதான ஒன்றா இருந்தது. ஒரு ஓலைச்சுவடியில் சொல்லப்பட்ட விஷயங்கள். அன்னைக்கு ஏன் வந்து இந்த ராமாயணத்தையும் மகாபாரதங்கிறது ஒரு ராமாயணங்கிறது ஒரு வால்மீகி எழுதின ஒரு கதை, ஓலைச்சுவடியில் எழுதின ஒரு கதை, வால்மீகி என்கிற எழுத்தாளர் எழுதிய ஓலைச்சுவடியில் எழுதிய ஒரு கதை. அன்னைக்கு வந்து ஏன் அப்போ அதுக்கு ரொம்ப முக்கியம்னா, அன்னைக்கு எல்லோருமே எழுதவில்லை. எழுது எழுதுகிறவர்கள் வந்து குறைவாக இருந்தார்கள், ரொம்ப குறைவாக இருந்தார்கள். அப்போ அவர்களை பார்க்கும்போது அவர்களை ரொம்ப படித்தவங்கன்னு சொல்லியிருப்பாங்க. படித்தவங்கன்னு சொன்னதுனால அவங்க மேலே ஒரு வியப்பு இருந்திருக்கும். அப்போ அந்த வியப்பை வந்து எ எல்லோருமே பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எழு அந்த எழுதுகோல், எழுத்தாணி இப்படியெல்லாம் முன்னேறி கடைசியில் பேனா கண்டுபிடிச்சாங்க. இன்றைக்கி வந்து பேனா க பேனாவோட எளிமைத்தன்மை காரணமாக எல்லோருமே எழுதுகிறோம். அப்போது எழுத்தை வந்து பொது உடைமையாக்குறாங்க. எழுதுகிற ஒரு முறையை பொது உடைமையாக்குகிறார்கள். மக்களின் பொதுவான உடைமையாக மாற்றுகிறார்கள். இன்றைக்கும் வந்து ம ஏன் பசங்களை இப்போ நம்ம வந்து படிக்க வைக்கிறதுக்காக அடிக்கிறோன்னா, எழுதுவது என்பது இயற்கையான வழக்கமே கிடையாது. அதாவது எழுதுவது என்பது இயற்கையானது தான். இந்த மாதிரி பக்கம் பக்கமாக கட்டுரை எழுதுகிறோம்ல, அதெல்லாம் இயற்கையான வழக்கமே கிடையாது. எழுதுவது என்றால் என்ன எழுதுவார்கள்னா, கவிதை எழுதுவாங்க. அது இயற்கையான வழக்கம். கவிதை வந்து ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் எழுதுனா போதும். ஒரு ரெண்டு மூணு பக்கம் எழுதுனா, நோட்டில் எழுதுனா ரெண்டு மூணு பக்கம் போதும். அதற்கு பேர் தான் அத்தோடு விட்டுறணும். நம்ம கவிதையை வச்சு பொழப்பு நடத்துகிற கவிஞர்கள் தான் கவிதையை வியாபாரம் செய்து தங்கள் ப பிழைப்பை பார்க்கின்ற, அதாவது பணம் சம்பாதிக்கின்ற கவிஞர்கள் தான் தினமும் நிறைய நேரம் கவிதை எழுதுவாங்க. நாலஞ்சு மணி நேரம் கவிதை எழுதுவாங்க. ஆனால் சாமானிய சாமானிய மக்கள் கவிதை எழுத வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவர்கள் கவிதை எழுதுவதற்காக தினம் பத்து நிமிடம் தான் செலவழிப்பார்கள். அவர்கள் அது அதற்கு மேல் எதுவும் செலவழிக்க மாட்டார்கள்.